மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை சிதைப்பதற்கான முயற்சிகள் ஒன்றல்ல இரண்டல்ல, எத்தனையோ ஏற்பட்டன. ஏன் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு சேலத்திலே கூடுகிறது? அதுதான் உண்மையான மறுமலர்ச்சி திமுகவை நிர்மாணிக்கப் போகிறது என்று சொல்லி போட்டி பொதுக்குழு ஏற்பாடு செய்யப்பட்டு ஆயிரத்தி முன்னூறுக்கு மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்களிடத்தில் அன்று வெளியேறிய என் சகோதரர்கள் அவர்கள் எங்கிருந்தாலும் வாழ்க, என்னோடு பயணித்தவரை அவர்களுக்கு நன்றி. விலகி சென்றவர்களை பற்றி நான் எந்த மேடையிலும் ஒரு சொல் அவர்களை குற்றப்படுத்தி நான் பேசியது கிடையாது. அப்படி அவர்கள் அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் வீடுகளுக்கு சென்று நான்கு லட்சம் ரூபாய் தருகிறோம், சேலம் பொதுக்குழுவுக்கு வாருங்கள் என்று அழைத்த போது இங்கே அமர்ந்திருக்கிற எனது அருமை தாய்மார்களே, வீரம் கொண்ட என் தாயார் தொண்ணூத்தி ஒன்பது வயது முடிகிற வரையிலும் மதுவை எதிர்த்து போராடுவதற்கும், என் ஆருயிர் தலைவன் பிரபாகரனுடைய பிள்ளை பாலச்சந்திரன் ஐந்து துப்பாக்கி தோட்டாக்களால் மார்பு ஊடுருவ செத்து விழுந்தான் என்ற செய்தியை கேள்விப்பட்டு என்னுடைய கிராமத்தில் ஐநூறு தாய்மார்களை ஒருங்கிணைத்துக் கொண்டு இன்னும் ஐநூறு பெரியவர்கள் திரள நாள் முழுக்க காலை முதல் இரவு ஏழு மணி வரை உண்ணாநிலை மேற்கொண்ட போது நான் எந்த உண்ணாவிரத போராட்டத்திலும் ஒரு டம்ளர் தண்ணீர் குடிக்க மாட்டேன். அது எத்தனை மணி நேரமானாலும் அது என்னுடைய பழக்கம். அது தவறுதான், சிறுநீரகங்களை பாதிக்கக்கூடியதுதான். நான்கு நாட்கள் அப்படி உண்ணாவிரதம் இருந்த காரணத்தால் தான் சமூக நீதியின் காவலர் விஸ்வநாத் பிரதாப் சிங் இரண்டு சிறுநீரகங்களும் பாழ்பட்டு அதற்கு பிறகு புற்றுநோய் தாக்க அவர் எல்லோரையும் கண்ணீர் விட வைத்துவிட்டு மறைந்தார். ஆகவே தண்ணீர் குடிக்க வேண்டும் தான். ஆனால் அந்த தண்ணீரை பருகுகின்ற போது புகைப்படம் எடுக்கின்றவர்கள் இந்த டம்ளரில் என்ன இருக்கிறது, ஒருவேளை பழரசமாக இருக்கலாம், களைப்பை போக்கிக் கொள்வதற்காக இவர் அதை பருகிக் கொண்டிருக்கிறார் என்று வேண்டுமென்றே ஒரு செய்தியை பரப்பலாம். சந்தேகத்துக்கு இடமின்றியே வாழ்ந்துவிட வேண்டும் என்று என் வாழ்க்கையில் இந்த எண்பத்தி ஒன்றாவது வயது வரை அறுபத்தி இரண்டு ஆண்டுகள் என் பொது வாழ்க்கையில் என்னோடு இருக்கக்கூடிய கழக கண்மணிகள், என்னோடு இருக்கக்கூடிய கழகத்தின் அடிமட்ட தொண்டர்கள் எந்த கட்டத்திலும் வெட்கப்பட்டு விடக்கூடாது, அவமானப்பட்டு விடக்கூடாது. நாலு பேரினுடைய கிண்டலுக்கும் பரிகாசத்துக்கும் என் தம்பிமார்கள் அண்ணன்மார்கள் ஆளாகிவிடக் கூடாது என்பதற்காகவே நான் சில முடிவுகளை மேற்கொண்ட காரணத்தால் என் தாயாரும் அப்படி தண்ணீர் பருகாமலே அமர்ந்திருந்து அதன் விளைவாக அவர் உடல் நலம் பெரிதாக நலம் குன்றி சென்னை அப்பல்லோ மருத்துவமனைக்கு நான் ஒரு இரவு பொழுதிலே பத்து மணிக்கு வீட்டுக்குள் நுழைந்த போது பேச முடியாமல் என்னை பார்த்து கையை காட்டி என்னை வா வா என்று அழைக்க அருகிலே சென்ற போது அவர் அப்படியே சற்று மயங்கி அந்த படுக்கையிலே விழுந்து விட்டார். இரவு பத்து மணி. நானும் என் துணைவியாரும் என் அன்னை மாரியம்மாளை அப்பல்லோ மருத்துவமனைக்கு கொண்டு போன போது அவர்கள் உடனடி சிகிச்சை தந்து அவருக்கு உணர்வு வர செய்து அதற்கு பிறகு என்னை அழைத்து சொன்னார்கள், உங்கள் தாயாருக்கு நீரிழிவு நோய் இருக்கிறது, சர்க்கரை நோய் இருக்கிறது, அவர்கள் உண்ணாவிரத போராட்டத்திலே கலந்து கொண்டது மிகப்பெரிய தவறு, இனி எந்த கட்டத்திலும் அவர்கள் இந்த உண்ணாநிலை என்கின்ற போராட்டத்தை நடத்தக்கூடாது, அவர்களுடைய ஆயுள் இன்னும் சிறிது காலம் இருக்க வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட போராட்டத்தில் அவர் ஈடுபடக்கூடாது என் இடத்திலே சொல்ல, நான் என் தாயிடத்திலே அதை அப்படியே வற்புறுத்தி சொல்ல, ஆனால் சசி பெருமாள் என்ற அந்த மாமனிதர் காங்கிரஸ் கட்சியிலே உழைத்தவர், இந்த நாட்டிலே மதுக்கடைகள் இருக்கக்கூடாது, இந்த நாட்டிலே டாஸ்மாக் கடைகள் இருக்கக்கூடாது, இந்த நாட்டிலே சாராய கடைகள் இருக்கக்கூடாது, அது தாய்மார்களினுடைய கண்ணீருக்கு காரணமாக இருக்கிறது. கணவன் குடிக்கிறான், அதை பார்த்து மகன் குடிக்கிறான், குடும்பமே நாசமாகிறது, அவர்கள் உயிர்களும் சீக்கிரம் போய்விடுகிறது என்று அழுது கதறுகிற தாய்மார்களை நினைத்து நாடெங்கும் சுற்றி வந்த சசி பெருமாள் மாமேதை அப்துல் கலாம் மறைந்த மறுநாள் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு சென்று அங்கே மார்த்தாண்டத்துக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஊரில் அந்த உயர்ந்த மின்சார டவர் கோபுரத்தின் மீது ஏறி அமர்ந்து கொண்டு கையிலே அவர் பேசுவதற்கும் ஒரு ஒலிவாங்கி வைத்துக் கொண்டு மதுக்கடைகளை அகற்றுங்கள் தமிழ்நாட்டிலே தமிழர்களே என்று சொல்லி அவர் குரல் கொடுத்துக் கொண்டிருந்த நேரத்தில் காவல்துறையினர் அதை எப்படி தடுத்து நிறுத்தியவரை கீழே இறக்குவது என்று அழைத்த போது நான் வரமாட்டேன் என்று சொல்ல, காவல்துறையினரும் தீயணைப்பு படையினரும் அந்த கோபுரத்திலே ஏறி அவர் மீது வடம் போன்ற விவசாயிகள் பயன்படுத்துகின்ற வடம் போன்ற ஒரு கயத்தை அவருடைய உடல் முழுக்க சுற்றி நாங்கள் கீழே இறக்குகிறோம் என்று இறக்குகிற போது அந்த கயிறு கழுத்திலே மாற்றிக்கொண்ட காரணத்தால் அப்பொழுதே அவர் பிணமானார். அவர் கீழே கொண்டு வந்த போது சசிபெருமாளுக்கு உயிர் இல்லை. நான் விரைந்து ஓடி சென்று நான் போகிற போது மார்ச்சோரியிலே, மருத்துவமனையின் மார்ச்சோரியிலே சசிபெருமாளுடைய உடல் வைக்கப்பட்டிருந்தது. நான் போகிற போக்கிலேயே நெல்லை நிஜாமிடம் சொல்லி நல்ல தியாக ஆகிருதி உள்ள அவருக்கு பொருத்தமான ஒரு கதர் ஜிப்பாவும் கதர் வேட்டியும் கதர் துண்டும் நான் வாங்கி கொண்டு போய் அவருடைய உடைகள் எல்லாம் மிகவும் நாசமாகி இருந்தன. ஒரு பக்கத்திலே ரத்தம் கொட்டி இருந்தது. அதை நானே கழற்றினேன். அவருடைய ஜிப்பாவை கழற்றி பூ வாங்கி கொண்டு வந்த வேட்டியை மேலே போற்றி அவர் கட்டியிருந்த வேட்டியை உருவி எடுத்து விட்டு கதர் துண்டை அவர் மீது போட்டு ஒரு கதற்குள்ளா அவர் விரும்பி ஒரு காலத்திலே அணிந்த கதற்குள்ளாவை தலையிலே வைத்து அங்கே இருந்து அவரை வேனிலே ஏற்றிக்கொண்டு அவருடைய ஊருக்கு போகிற போது போகிற போக்கிலே ஒரு அறிக்கை கொடுத்தேன். தமிழகம் எங்கும் சசிபெருமாளுக்கு மரியாதை செலுத்துகிற விதமாக மதுக்கடைகளை, சாராயக்கடைகளை இந்த தமிழ்நாட்டிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதற்காக எல்லோரும் உண்ணாவிரத போராட்டத்திலே ஈடுபடுங்கள் என்று அறிக்கை கொடுத்துவிட்டு காலை பத்து மணிக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் அன்றைய மாவட்ட செயலாளர் டி ஆர் ஆர் செங்குட்டுவன் ஏற்பாடு செய்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு நானும் சென்று கலந்து கொண்ட போது எனக்கு தகவல் வந்தது, கிராமத்தில் உங்கள் தாயார் உண்ணாவிரதம் இருக்கிறாராம், உங்கள் தம்பி ரவிச்சந்திரன் முப்பத்தேழு விடுதலை புலிகளை காயமுற்றவர்களை வீட்டிலே வைத்திருந்து ஒரு வருட காலம் கலிங்கப்பட்டி வீட்டிலே வைத்திருந்து என் தாயார் முப்பத்தேழு பேருக்கும் மூன்று வேளை வந்த ஒரு வருடம் சமைத்து போட மருத்துவர்களை அழைத்துக் கொண்டு வந்து காயமுற்றவர்களுக்கு தம்பி சிகிச்சை தர, அதற்கு பிறகு அவன் திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் ஒரு வாடகை வீட்டை பிடித்து அங்கே சென்று அவனும் அவனது துணைவியாரும் தங்கிக் கொண்டு சிகிச்சை பெற்று சென்ற விடுதலை புலிகள் தவிர மீதம் இருக்கிற இருபது பேரையும் அந்த வீட்டிலேயே வைத்திருந்து அவர்களிலே ஒருவனுக்கு இரண்டு கைகள் கிடையாது, மணிக்கட்டுக்கு கீழே இரண்டு கண்கள் கிடையாது, முழங்காலுக்கு கீழே ரெண்டு கால்கள் கிடையாது. இப்படி ஒரு உருவத்தை ஒரு நிமிடம் நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். அந்த உருவத்தை ஒவ்வொரு நாளும் காலையில் என் தம்பி ரவிச்சந்திரன் கைகளில் ஏந்தி கொண்டு சென்று கழிப்பிடத்திலே கழிவறையிலே உட்கார வைத்து அவனே தண்ணீர் ஊற்றி சுத்தப்படுத்தி மீண்டும் கொண்டு வந்து உணவு அருந்துவதற்காக உட்கார வைத்து இப்படி இருந்த அவன் காவல்துறை வருகிறது, அவர்களை கைது செய்கிறது. வீட்டிலே தம்பி தன்னுடைய மனைவியை ஊருக்கு அனுப்பிவிட்டான். தெரிந்து பலவேசம் டிஎஸ்பி சொன்ன காரணத்தால் அவரோடு கைது செய்யப்பட்டு சிறைச்சாலை கோர்ட்டிலே கொண்டு போய் நிறுத்தப்பட்ட போது நீதிபதி கேட்டார், தடை செய்யப்பட்ட தமிழ் ஈழ விடுதலை புலிகள் இயக்கத்தை சேர்ந்தவர்களை உங்கள் வீட்டில் எப்படி வைத்திருக்கலாம், சட்டப்படி அது குற்றம் தானே என்று கேட்க, என்னுடைய இளவல் ரவிச்சந்திரன் அது குற்றம் அல்ல, சட்டப்படி குற்றமாக இருக்கலாம், என் மனசாட்சியின்படி மனிதாபிமானத்தின்படி நான் செய்தது குற்றம் கிடையாது, நீங்கள் என்ன தண்டனை வேண்டுமானாலும் விதித்துக் கொள்ளுங்கள் என்று நீதிமன்றத்திலே அவன் முழக்கமிட்ட காரணத்தால் என் ஆருயிர் அண்ணன் சேலம் சிறைச்சாலையிலே மிசா கைதியாக என்னோடு இருந்தாரே கோசி மணி, திமுக கழகத்தினுடைய வைர தூண், அவர் அறிவாலய தாழ்வாலயத்திலே சொன்னார், டேய், உன்னுடைய புகழ், உன்னுடைய கீர்த்தி, உன்னுடைய தியாகம் எல்லாம் உன் தம்பி ஒரு வாக்குமூலத்திலே உன்னை தூக்கி எறிந்துவிட்டு அவன் உயரத்துக்கு சென்று விட்டான் என்று சொன்னாரே. அந்த நாளையும் நான் எண்ணி பார்க்கிறேன். அதே போல தம்பி ரவிச்சந்திரன் கொடுத்த தகவலின் பேரில் அங்கே போன போது இரவு ஒன்பதரை மணி, அப்பொழுதும் உண்ணாவிரத நிலையிலேயே என் தாயார் உட்கார்ந்திருந்தார். நான் வருந்தினேன்.
அப்பல்லோ ஆஸ்பத்திரியிலே சொன்னதை மறந்து விட்டீர்களா அம்மா? ஏன் இப்படி செய்தீர்கள் என்ற போது அந்த சின்ன பச்சை குழந்தைய படுபாவிகள் அஞ்சு குண்டு போட்டுதான் கொண்டு இருக்கான். அதை நான் போஸ்டர்ல பார்த்தேன். என் மனசு தாங்கல, அதுக்காக அப்ப உண்ணாவிரதம் இருந்தேன். இப்பொழுது நீ நேற்றைக்கு அறிக்கை விட்டிருக்கிறாயே, தமிழ்நாடு பூராவிலும் உண்ணாவிரதம் இருக்க வேண்டும் என்று. நான் உண்ணாவிரதம் இருக்காவிட்டால் எல்லோரும் எப்படி வருவார்கள்? யார் வருகிறார்களோ வரவில்லையோ, நான் உண்ணாவிரதத்துக்கு போவேன் என்று முடிவெடுத்து நம் ஊர் தாய்மார்களை திரட்டினேன் என்று சொன்னார். அதற்கு கொஞ்ச நேரத்துக்கு பிறகு டாஸ்மாக் கடை மூடப்பட்டு பூட்டப்பட்டு விட்டதென்றார்கள். நான் இனி நல்ல வேளை பஞ்சாயத்து போர்டிலே தம்பி தீர்மானம் போட்டிருக்கிறான், டாஸ்மாக் கடை எங்கள் ஊருக்கு வேண்டாம் என்று, அதை நிறைவேற்றிக் கொள்ளலாம் நான் நினைத்துக் கொண்டிருந்த போது காலை ஒன்பது மணிக்கு ஐநூறு போலீஸ்காரர்களை கொண்டு வந்து டாஸ்மாக் கடையை சுற்றி நிறுத்திவிட்டு டாஸ்மாக் கடையை திறந்து வைத்து காவல் இருக்கிறார்கள் என்றவுடன் ஊர் ஊராக போகிறேன், வீதி வீதியாக போகிறேன். இந்த மதுக்கடைகளை அகற்ற வேண்டும் என்று சொல்லி நான் நடந்த போது உச்சி வெயிலில், உச்சத்தலையை பிளக்கின்ற கொடும் வெயிலில், காடுகளிலே, வயல் ஓரங்களிலே, களனிகளிலே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஏழை தாய்மார்கள் நான் வருவதும் என்னோடு ஆயிரக்கணக்கானவர்கள் வருவதையும் கண்டு போட்ட வேலையை அப்படியே விட்டுவிட்டு நெடுஞ்சாலையில் வந்த அந்த நெருப்பு வெயிலில் மணிக்கணக்காக காத்திருந்து நான் வருகிற போது என்னை பற்றி என்னை பார்த்து கையெடுத்து வணங்கி என் கைகளை பற்றி கொண்டு, எங்கள் குடும்பங்கள் எல்லாம் வீணாகின்றன இந்த மதுக்கடைகளா, நீங்கள் இப்படி வேகாத வெயிலில் யார் பெற்ற பிள்ளையோ இப்படி நீங்கள் நடந்து வருகிறீர்கள் என்று எனக்கு நன்றி சொன்னார்களே. அதை எண்ணி பார்த்தாலும் அடுத்த ஐந்தாவது மாதம் என் தாயார் மாரியம்மாள் மறைந்து விட்டார், உயிர் இழந்து விட்டார். எத்தனையோ ஊர்களில் தாய்மார்கள் உங்கள் தாயார் கொடுத்த ஊக்கத்தினால் நாங்கள் மதுக்கடைகளை எதிர்த்து எங்கள் ஊரிலே முற்றுகை போராட்டம் நடத்துகிறோம் என்று சொன்னதுண்டு. ஆகவே அப்படி ஒரு நிலையை ஏற்படுத்திக் கொண்டிருந்தாலும் சிறைச்சாலையில், வேலூர் சிறைச்சாலையில் பொடா கைதியாக அடைபட்டு கிடந்த வேளையில் நவம்பர் மாதம் கொட்டும் பனியும் குளிரும், காலை பொழுது விடிந்தால் எதிரே வருகிறவர்கள் முகம் தெரியாது, பனி மூட்டம் அங்கே இருக்கும். பட்ட பகலில் ஒரு மணிக்கு அந்த பாறைகளிலே இருந்து வருகிற வெயிலின் உக்கிரம் அப்படியே தகித்து எடுக்கும். அந்த இரண்டாயிரத்தி இருநூறு பேர் இருந்த அந்த சிறைச்சாலையில் நான் அடைக்கப்பட்டவுடன் கலைஞர் ஒரு அறிக்கை விட்டார்.
ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் பயணித்து சிக்காகோவிலே இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தவனை சென்னை விமான நிலையத்திலேயே கைது செய்து இரவோடு இரவாக நீங்கள் மதுரைக்கு கொண்டு சென்று மாஜிஸ்ட்ரேட் உத்தரவுப்படி அங்கிருந்து வேலூர் சிறையிலே கொண்டு வந்து அடைத்திருக்கிறீர்களே, ஒரு மனிதாபிமானத்தோடு அவனுக்கு ஒரு மின் விசிறியாவது அந்த அறைக்குள்ளே நீங்கள் அமைக்க வேண்டாமா என்று அப்பொழுது நான் உடன்பாடும் இல்லை, உறவும் இல்லை. நான் திமுக கழகத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு ஐவர் தீக்குளிக்க உருவான மறுமலர்ச்சி திமுக கழகத்தை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். அப்பொழுது கொண்டு வந்தேன் அறை வாயிலிலே ஒரு ஐந்தடி உயர பெடஸ்டல் ஃபேன் வார்டர்கள் கொண்டு வந்து வைத்தார்கள். யார் கொண்டு வந்து வைக்க சொன்னது என்று கேட்டேன். ஜெயில் சூப்பரிண்டென்ட் அவர்தான் பாலச்சந்திரா, அவர்தான் வைக்க சொன்னார் என்றார். அவரை உடனே இங்கு வர சொல்லுங்கள் என்றேன். சூப்பரிண்டென்ட் பாலச்சந்திரா, நான் பாளையங்கோட்டை ஜெயிலில் திமுக போராட்டங்களில் இருந்த போது அங்கே ஜெயிலராக இருந்தவர். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருபத்தைந்து தடவை சிறை சென்றிருக்கிறேன். ஆகவே அந்த பழைய பழக்கத்தோடு அவருடைய அவர் என்னை பார்த்து வந்தவுடன், என்னங்க எதுக்கு இந்த பெடஸ்டல் ஃபேனை ரூமுக்கு முன்னாடி வச்சிருக்கீங்க, அதை உள்ள கொண்டு வந்து வைக்கணும், அதுக்காக வெளியில வச்சிருக்கிறோம். இங்கே இரண்டாயிரத்தி இருநூறு கைதிகள் இருக்கிறார்கள். அவர்களில் யாருக்காவது இந்த மின்விசிறி வசதி இருக்கிறதா? ஏ கிளாஸ் பிரிசனர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு மின்விசிறி வசதி இருக்கிறதா? இல்லை. எனக்கு மட்டும் ஏன் மின்விசிறி? இந்த இரண்டாயிரத்தி இருநூறு கைதிகளும் நினைப்பார்கள், அரசியல்வாதிகள் என்றால் அவர்கள் அதிர்ஷ்டசாலிகள், அவர்கள் சிறப்பு வசதிகளோடு நடத்தப்படக்கூடியவர்கள் என்றுதானே இந்த ஜெயிலில் உள்ள ஒவ்வொரு கைதியும் நினைப்பார். இப்பொழுது இந்த பெடஸ்டல் ஃபேனை நீங்கள் உடனே அகற்றாவிட்டால் இன்று சாயங்காலத்தில் அதை உடைத்து சுக்குநூறாக்கி நான் வெளியே எறிவேன் என்று சொன்னவுடன் அவர் மிகுந்த வருத்தத்தோடு தப்பாக நினைத்துக் கொள்ளாதீர்கள் என்று எடுத்துக்கொண்டு போய்விட்டார். அதே நிலையில்தான் அந்த நவம்பர் மாத குளிர் தாங்க முடியாமல் என்னுடைய அறையினுடைய அந்த கதவுக்கும் ஒரு சாக்கு துறையினாலே தொங்க விட்டு விட்டு இந்த கொசுவத்தியை உள்ளே வைத்து அதை நான் பயன்படுத்திக் கொண்டிருந்த காரணத்தால் இரவெல்லாம் அந்த கொசுவத்தினுடைய புகையை சுவாசித்து சுவாசித்து தாங்க முடியாத இருமல் எனக்கு ஏற்பட்டு என்ன மருந்து கொடுத்தாலும் கட்டுப்படாமல் ரெண்டு மாத காலம் நான் அவதிப்பட்ட போது டாக்டர் கலாநிதி என்னை பார்க்க வந்தவர், ரெண்டு மாதமாக கொடுத்த எந்த மருந்தும் உங்களுக்கு பயன் தரவில்லை, ஒருவேளை டிபி உங்களை அட்டாக் பண்ணியிருக்கலாம், இங்கே எக்ஸ்ரே வசதி ஜெயிலில் கிடையாது, நீங்கள் வெளியிலே ஜெனரல் ஆஸ்பத்திரிக்கு சென்று முதலில் எக்ஸ்ரே எடுங்கள், டிபி நோய் என்புருக்கி நோய் இருக்கிறதா இல்லையா என்பதை முதலில் we will rule out என்றார். நான் சொன்னேன், டாக்டர் கலாநிதி, நான் இந்த ஜெயிலை விட்டு எக்ஸ்ரே எடுப்பதற்கு ஜிஹெச்சுக்கு செல்ல மாட்டேன். ஏன் தெரியுமா? ஒருவேளை எனக்கு அப்படி என்புருக்கி நோயினுடைய அடையாளம் இருந்தால், அந்த எக்ஸ்ரேயில் தெரிய வந்தால், என் தோழர்கள் உயர் நீதிமன்றத்திலோ உச்ச நீதிமன்றத்திலோ என் அனுமதி இல்லாமலே எனக்கு ஜாமீன் மனு போடுவார்கள். நீதிபதிகளும் மனிதாபிமானத்தோடு எனக்கு ஜாமீன் கொடுத்து விட்டால் நான் சிறையை விட்டு வெளியே வந்தவுடன் தெரு முனைகளில் டீக்கடை வாயிலில் மைக்கிலே ஒலிபெருக்கியிலே சிங்கம் போல கர்ஜிப்பான். ஆனால் சிறை வாழ்க்கையை தாக்கு பிடிக்க முடியவில்லை. எனக்கு டிபி நோய் இருக்கிறது என்று ஒரு டாக்டரை சரி கட்டி ஒரு பொய் சான்றிதழ் வாங்கி இப்பொழுது ஜாமீனிலும் கோர்ட்டிலே இருந்து வெளியே வந்து விட்டார் என்று என்னை பிடிக்காதவர்கள், திராவிட இயக்கத்தை பிடிக்காதவர்கள் கிண்டலும் கேலியும் பேசினார். என் கழகத்தின் கண்மணி அங்கே தலைகவிழ்ந்து நிற்பானே என்று கருதித்தான் நான் அந்த சிறையை விட்டு வெளியே போக மறுத்தேன். பின்னர் டாக்டர் மாசிலாமணி கடைசியாக கொண்டு வந்து கொடுத்த மாத்திரைகள் வேலை செய்த காரணத்தால் அந்த இருமல் அடங்கியது. இதை எதற்காக சொல்லுகிறேன் என்றால், திருமுருகன் காந்தி கழகத்தின் கண்மணிகளை பற்றி சொன்னார், நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அவதூறுகளை பற்றி சொன்னார், நீங்கள் மக்களிடம் போய் செய்திகளை சேர்ப்பீர்கள் என்று சொன்னார். அந்த கழக கண்மணிகள் தான் இந்த முல்லை பெரியாறு போராட்டத்திற்கும் நான் அழைத்த போதெல்லாம் வந்தவர்கள். இங்கே உண்ணாநிலை போராட்டம் நான்கு முறை நடத்தினேன். மதுரையில் நான்மாடக்கூடலில் நான்கு உண்ணாவிரத போராட்டங்கள் முல்லை பெரியாறு அணையை காப்பதற்காக பூமிநாதன் ஏற்பாடு செய்ய பல்லாயிரக்கணக்கானவர்கள் கலந்து கொண்ட நான்கு உண்ணாவிரத போராட்டங்கள் அனைத்திலும் வந்து அமர்ந்திருந்தவர் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த முல்லை பெரியாற்றை பாதுகாத்து தந்த என் சகோதரர் அன்புக்கும் கண்ணியத்துக்கும் உரிய கே அப்பாஸ் அவர்கள். அவர் அவரை முன்பு சட்டமன்ற உறுப்பினராக, இப்பொழுதும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற ராமகிருஷ்ணன் முதன் முதலாக என்னிடம் அழைத்துக் கொண்டு வந்தார். நான் முல்லை பெரியாருடைய வரலாற்றை கேட்டேன். அத்தனை புள்ளி விவரங்களையும் தாய்மார்களுக்கு வயசு எண்பதுக்கு மேல ஆயிடுச்சு, அவங்க இதுக்கு மேல இங்க உட்கார்ந்து இருக்க முடியாது. அவங்க முதல்ல யோசிக்க வராம இருக்கணும். ஏன்னா எனக்கு நண்பர்களை விட எதிரிகள் ரொம்ப அதிகம்.
உடனே புகைப்படம் எடுத்து vaiko பேச ஆரம்பித்தார், கூட்டம் கலைந்து போய்விட்டது என்று அந்த காலி நாற்காலிகளை பார்த்து பத்திரிகையிலே போடுவார்கள். கடந்த காலங்களில் இதுதான் நடந்திருக்கிறது. எனவே என் அன்பு தாய்மார்களே, நீங்கள் வீடுகளிலேயே இருந்து கொண்டு உங்கள் சகோதரன், உங்கள் வீட்டு பிள்ளையாக நீங்கள் கருதுகிற இவன் பேச்சை வீடுகளிலே இருந்து கேளுங்கள். இப்பொழுதும் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மேடைக்கு முன்னாலே வந்து அமர்ந்து விட்டு ஒரு மணி நேரத்துக்கு மேல் அவர்கள் விடைபெற்று செல்லுகிற போது நான் அனுபவித்ததை சொல்லுகிறேன். ஊடகங்களும் புகைப்பட கலைஞர்களும் ஏடுகளும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை வசைபாடி திட்டி தீர்ப்பது என்பதையே கொள்கையாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில ஏடுகள் என்னவெல்லாம் போடுகிறார்கள். ருஷ்ய நாட்டிலே, இந்த தமிழ்நாட்டிலே இருந்து போய் மருத்துவக் கல்லூரியில் நான்காம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கக்கூடிய கிஷோர் சரவணன் என்ற இளைஞனை ஆயுதபாணியாக மாற்றி உக்ரைன் யுத்தத்துக்கு ரஷ்யா அனுப்ப போகிறது என்று தெரிந்து அந்த இளைஞருடைய தாயும் தந்தையும் கதறி அழுது ஒவ்வொரு தலைவர் வீட்டுக்கும் சென்று என் பிள்ளையை காப்பாற்றுங்கள், ரஷ்யாவிலே அவனை சண்டைக்கு அனுப்ப போகிறார்களாம், உக்ரைனிலே அவனை கொன்று விடுவார்கள் என்று கதறி அழ எல்லா தலைவர்கள் வீட்டுகளுக்கும் சென்று, எல்லா எம்பிக்கள் வீடுகளுக்கும் சென்று, அதை போல திருச்சிராப்பள்ளியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறானே இன்றைக்கு சிலரால் பிரச்சனையாக்கப்படுகின்ற துரை vaiko, அவனையும் போய் பார்த்திருக்கிறார்கள். அவன் உடனே அவர்களிடம் புள்ளி விவரங்களை பெற்றுக்கொண்டு வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து, இந்த இளைஞன் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலிருந்து நூறு பேர் ரஷ்யாவிலே மருத்துவக் கல்லூரி, இன்ஜினியரிங் கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் உக்ரைன் யுத்தகளத்துக்கு ரஷ்யாக்காரன் அனுப்ப போகிறான், அவர்கள் செத்து மடிவார்கள், அனைவரையும் விடுவித்துக் கொண்டு வர வேண்டும் நீங்கள் என்று சொல்லி வெளிவிவகார செயலாளரை நான்கு முறை சந்தித்து ஒரு வெள்ளிக்கிழமை மாலை என்னை சந்திப்பதற்கு நேரம் கொடுங்கள் என்று இந்திய நாட்டின் தலைமை அமைச்சர் நரேந்திர மோடிக்கு கடிதம் அனுப்பிவிட்டு சனிக்கிழமை சென்னை வந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு டெல்லி சென்று திங்கட்கிழமை பத்தரை மணிக்கு அவனுக்கு தகவல், இன்று மாலை பிற்பகல் மூன்று மணிக்கு உங்களை நரேந்திர மோடி சந்திக்க விரும்புகிறார் என்று சொல்ல, இவன் மூன்றரை மணிக்கு அங்கே நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து இருபத்தைந்து நிமிடம் அவர் தன் நேரத்தை செலவழிக்க, இந்த இளைஞனை காப்பாற்றிக் கொடுங்கள், நான் வெளிவிவகார மந்திரியிடம் பேசிவிட்டேன், நீங்கள் புதினிடம் பேசுங்கள், ரஷ்ய அதிபரிடம் பேசுங்கள். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலே மகாராஷ்டிராவிலே இருந்த ஒரு குடும்பம் இதை தெரிந்து கொண்டு என்னை தொலைபேசியில் அழைத்து, நாங்கள் உங்களை பார்க்க வருகிறோம், எங்கள் மகனும் ரஷ்யாவிலே இருந்து உக்ரைனுக்கு அனுப்பப்படலாம் என்று சொல்ல, நீங்கள் உடனடி நடவடிக்கை எடுங்கள் என்று பேச, அவர் செயலாளரை அழைத்து நீங்கள் எல்லோரும் என்ன செய்வீர்களோ இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொல்லி அதை மீண்டும் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரிடம் போய் தான் எடுத்துக்கொண்ட முயற்சியையும் பிரதமர் சொன்னதையும் தெரிவிக்க, மறுநாள் இங்கே ஒரு பத்திரிகை எட்டுக்கால செய்தி போடுகிறது, மதிமுக அணி மாறுகிறது, மதிமுக கூட்டணி விட்டு வேறு கூட்டணிக்கு போகிறது. அதற்காகத்தான் தலைமை அமைச்சர் நரேந்திர மோடியை திருச்சி எம்பி சந்தித்திருக்கிறார். நான் அதை பற்றி கவலைப்படவில்லை. ரெண்டு நாள் கழித்து ஒரு நடிகர் போய் எம்பி ஆகியிருக்கிறாரே, அவர் போய் பிரதமரை பார்த்தாரே, ஏன் நீங்கள் அவரை பற்றி எழுதவில்லை? ரெண்டு நாள் கழித்து டாக்டர் கலைஞரின் அருமை மகள், நாடாளுமன்றத்திலே சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய கவிஞர் கனிமொழி நரேந்திர மோடியை போய் பார்த்து பத்து நிமிடம் பேசிவிட்டு வந்தாரே, அவர் எதற்காக பார்த்தார் என்று உங்கள் பத்திரிகையில் நீங்கள் ஏன் எழுதவில்லை? ஊருக்கு இழைத்தவன் பிள்ளையார் கோவில் ஆண்டி, ஊருக்கு இழைத்தவன் vaiko, ஊருக்கு இழைத்த கட்சி மறுமலர்ச்சி திமுக. அதனால் இப்படி உங்களால் எழுத முடிகிறது. நான் எவரையும் என்றைக்கும் விமர்சித்தது கிடையாது. பத்திரிகை பலம் இல்லை என்று கவலைப்பட்டது கிடையாது. எனக்கு எட்டுக்கால செய்தி வர வேண்டும் என்று நான் ஏங்கியது கிடையாது. பக்கம் பக்கமாக விளம்பரம் கொடுப்பதற்கு என்னிடத்திலே தனவந்தர்கள் கிடையாது, என்னிடத்திலே செல்வந்தர்கள் கிடையாது. எல்லாம் கொள்கை லட்சியம் என்பதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கண்ணின் மணிகள். அதனால் தான் சொன்னேன், அந்த போட்டி பொதுக்குழுவிலே கலந்து கொள்ள வேண்டும், நாலு லட்சம் பிடியுங்கள் என்ற போது அந்த வீட்டு தாய்மார்கள் விளக்கமாற்றால் அடிப்போம், வெளியே போங்கள் என்று வந்து சந்தித்தவர்களை விரட்டி அடித்துவிட்டு அந்த போட்டி பொதுக்குழுவில் அறுபத்தைந்து பேர் தான் கலந்து கொண்டார்கள். ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தைந்து பொதுக்குழு உறுப்பினர்கள் நான் நடத்திய பொதுக்குழுவுக்கு வந்து அபிடவிட் கொடுத்துவிட்டு ஒவ்வொருவரும் வீடியோவுக்கு முன்னாலே தோன்றி கருத்தை பதிவு செய்துவிட்டு அத்தனையும் திரட்டி கொண்டு போய் நான் தேர்தல் கமிஷனிடம் ஒப்படைத்தேன்.
vaiko பொதுச் செயலாளராக இருக்கிற கட்சிதான் உண்மையான மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்று தேர்தல் ஆணையம் தீர்ப்பளித்தது. ஆகவே இந்த கட்சியை பாதுகாத்தது யார்? நான் அல்ல. இந்த கட்சியை ஆபத்துகளிலிருந்து காத்துக் கொடுத்த காவலன் யார்? vaiko அல்ல. என் கண்ணின் மணிகளாகிய பொதுக்குழு உறுப்பினர்கள், ஒன்றிய நகர செயலாளர்கள், அவர்கள் இந்த கட்சியை காப்பாற்றினார்கள். அவர்கள் பாதச்சுவடுகளை பற்றிக் கொண்டு நான் என் சிரத்தை வைத்து நன்றி தெரிவிக்கிறேன் இந்த கட்சியை காப்பாற்றிய அந்த காவல் தெய்வங்களுக்கு. அவர்கள்தான் மறுமலர்ச்சி திமுகவை பாதுகாத்துக் கொடுப்பவர்கள்.